Hi friends, welcome and வணக்கம் டு WinNest Birds. நான் தான் வினோத். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, நம்ம வார வாரம் பண்ணையோட அப்டேட்ஸ் தான் நம்ம ரெகுலராக பார்க்குறோம். ரொம்ப நாள் நம்ம விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ ஓரளவுக்கு நஷ்டமானதை திரும்பி நம்ம வந்து ரீகால் பண்ணி அதில் என்னென்னலாம் நம்ம தப்பு பண்ணமோ அதெல்லாம் சரி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் ஒரு ஒரு பார்ட்டாக ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன அப்படின்னம்னா, எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணியாச்சு, டிசீஸ்லேருந்து எல்லாம். பட் ஆனால் பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னம்னா, இந்த பருந்துகிட்டேருந்து கோழி குஞ்சுகளையும் சரி, ஓரளவுக்கு மீடியமான கோழிகளையும் சரி காப்பாற்றுறது தான் பெரிய விஷயமா இருக்குது. நம்ம கஷ்டப்பட்டு ஒரு ஒரு கோழியையும் இந்த மாதிரி இடங்கள்ல விட்டு அதை ஓரளவுக்கு பெருசாக்கி நம்ம அதை வந்து நம்ம வெளியில் விட்டு அதுலேருந்து நம்ம வந்து அந்த குஞ்சு, ஏன்னா அடைச்சே வச்சுருந்தோம் அப்படின்னா குஞ்சு அந்த அளவுக்கு க்ரோத் ஆக மாட்டேங்குது. நம்ம வந்து ஒரு ஒரு மாதம் வரைக்கும் வேணால் நம்ம வளர்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கீழே இறக்கி விட்டாதான் அது போய் மேய்ஞ்சு செஞ்சு அந்த பருந்துக்கிட்ட இருந்து அது எஸ்கேப் ஆகிறதுக்கு எல்லா வழியும் கிடைக்கும். அதுக்கு நம்ம என்னென்ன பிளான் ப பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம பண்ணி தான் நம்ம பண்ணுறோம். இருந்தாலும் நிறையா பிரச்சனை வருது. அதுக்கு ஏதாச்சும் ஷார்ட்டாக ஒரு சொல்யூஷன் இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். அப்புறம் பாருங்கள், பருந்துக்கு பயந்துக்கிட்டு மணிலா வாத்தை அடைச்சே தான் வச்சுருக்கேன் இது வரைக்குமே. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே க்ரோத் ஆயிருச்சு. ஏன்னா அந்த இடம் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். நம்ம ஒரு மூணு செட்டு வச்சுருக்கோம், உங்களுக்கே தெரியும். அந்த நம்ம கோழி அடைக்கிற இடத்துல அதில் தான் முதல்ல வந்து மற்ற குஞ்சு கோழி குஞ்சுக்கெல்லாம் நம்ம அடைப்போம். அதில் அமோனியா வர்றதுனால வந்து இதில் வந்து வெறும் பெரிய கோழியை மட்டும் அடைக்கிற மாதிரி கொண்டு போயிட்டு கீழே இருக்க இடத்துல இந்த மாதிரி வாத்தை நம்ம அது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணி அதை பண்ணிட்டோம். அப்புறம் நம்ம புறாக்கள் ஓரளவுக்கு டெவலப் ஆகிட்டே தான் இருக்குது. இந்த புறாக்களையுமே இந்த பருந்துகள் வந்து அடிச்சிருதுங்க. ஸோ அந்த பருந்துக்கிட்ட வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இன்னும் மரங்களாக இருக்கனால வந்து பருந்துகள் வந்து சாப்பிடுதுங்க. அதை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து இழப்புகள் இல்லாமல் நல்லாவே டெவலப் பண்ணலாம். பார்க்கலாம் அடுத்தடுத்து இந்த பருந்துகளுக்கு என்ன ஐடியான்னு சொல்லி. ஏன்னா நம்ம அதுக்காக அதை அதை நம்ம நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம மீன் தொட்டி ஃபஸ்ட்டு அசோலா வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் மீன்காக போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம தாமரை இதில் கொண்டு வரலான்னு பிளான் பண்ணோம். இந்த மீனே பார்த்தீங்க அப்படின்னம்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. என்னடான்னு பார்த்தா இப்போ மீன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு பாருங்க, அது புழு. அது என்ன பண்ணு, அந்த புழு எப்படி வந்துச்சு நானும் ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, இந்த மீன் கொத்தின்னு சொல்லுவாங்க, அதாவது கிங்ஃபிஷர்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணுது அப்படின்னா புழுவை தூக்கிட்டு வந்து இதுக்குள்ளே தொட்டிக்குள்ளே உட்காந்து போட்டுருது. போட்ட உடனே எல்லா மீனும் வேகமாக வந்து அந்த இடத்துல வந்து கொசா முசான்னு மீனுக்கு ஃபுல்லாக அந்த புழுவை சாப்பிட வரும்போது அந்த டயத்தில் அழகாக மேலாப்பில் அந்த மீனை பிடிச்சிட்டு போயிடுது. இதுதான் அந்த மீன் கொத்தியோட வேலையாகவே இருக்குது, அந்த கிங்ஃபிஷர். அதுக்கு வந்து என்ன பண்ணுறது எனக்கும் புரியல. மேலே வலை போட்டோம்னா தடுக்கலாம், பட் அந்த அளவுக்குலாம் தேவையில்லை. ஒன்று ரெண்டு சாப்பிட்டா சாப்பிட்டு போகுதுன்னு விட்டுருது. அதுக்கு தான் பயங்கரமான சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்புறம் நம்ம கோயிலில் பிரசாதம் வைப்போம். அதில் பிரசாதம் மிச்சமாகிறத வந்து நம்ம இதுக்குள்ள போட்டுருவோம். இந்த அவுளெல்லாம் மிச்சமாக இருக்கும்.
அதை என்ன பண்ணுவோம்னா அந்த அவுளை வந்து மீன்களுக்கு போட்டுருவோம். அது நல்லா சாப்பிட்ரும். அதுதான் ஃபுல்லாக அவுளாக கிடக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பருந்து வீடியோவை நான் சுற்றி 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 கே கேமரா போட்டிருக்கேன். அதில் பாருங்கள், இப்போ பாருங்கள் சல்லுன்னு போச்சா கோழி குஞ்சு. போ போன அடுத்த செகண்டே பாருங்கள் பருந்து அது வந்து ஆட்டையை போட்டு திங்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள் வந்தா விழுகுதா, விழுந்த உடனே பாருங்கள் அப்படியே ஒரு குஞ்சு கிராஸ் ஆகி போச்சு. போனவுடனே மேலே ஒரு பருந்து உட்காந்து அப்படியே அந்த குஞ்சை சாப்பிட்டுருச்சு பாருங்கள். அதெல்லாம் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் தாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வீடியோ. அதை வந்து நம்ம தேவையான ஷார்ட் மட்டும் நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் மோடில் எடுத்து ஓரளவுக்கு காமிச்சிருக்கேன். பாருங்கள், சாப்பிட்டுட்டு அழகாக கிளம்பி போயிடுச்சு. பருந்தோட வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா மேலே வந்து அந்த அடைச்சல் மாதிரி இருக்குது, கேமரா அந்தளவுக்கு கேப்சர் ஆகலை. ஸோ அதனால் அந்த வாதா மரத்தை ஃபுல்லாக வெட்டி போட்டேன். இப்போ பாருங்கள் நல்லா கிளியராக தெரியுது. ஸோ அந்த வீடியோ இனிமேல் வந்து நல்லா கிளியராகவே தெரியும் பருந்து இருந்து வந்துச்சு அப்படின்னாலும். இன்னொன்று வந்து அந்த அடைச்சலாக இருக்கனால கோழிகளுக்கு தெரியாது அங்கிட்டிருந்து வர்றதும். ஸோ அந்த ரீசனுக்காக அதை வந்து கொஞ்சம் எடுத்து விட்டுருக்கேன். இப்போ அதில் நிறையா முசுறு இருக்கும், அதாவது ரெட் கலர் ஆண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதை சிவப்பு எறும்புன்னுவாங்க. அது ஃபுல்லாமே நிறையா இருக்கும். ஸோ அதுகளை திங்கிறதுக்கு கோழியை கிளம்பி வந்துருச்சுங்க. ஃபுல்லாக அது ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல்லாக இங்கே தான் வேட்டை சாப்பிட்டுக்கிறோம். நம்ம கூடயே இருக்கணும். ஏன் அப்படின்னா இங்கேருந்து தான் பருந்து இறங்குது. நம்ம அந்த சேலை கட்டியிருக்கோம் பாருங்கள், அதுக்கு அங்கிட்டு தான் இதுக்கெல்லாம் இருந்துச்சுங்க. இங்கிட்டு வந்து ஒன்று ரெண்டு பறந்து வந்து ஃபுல்லாக இப்போ பழக ஆரம்பிச்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து பார்க்கலாம் என்ன பதிவுன்னு. அடுத்து நம்ம கோழியிலேருந்து ஆட்டுக்கு போயிடலாம். ஆடு பாருங்க ஓரளவுக்கு இப்போ நல்லா வளர்ச்சியாக இருக்குது, நல்லா சாப்பிடவும் ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல கும்பு கும்பெல்லாம் சாப்பிடுவோம், இப்போ பார்த்தீங்கன்னா தனித்தனியாக மேயிற அளவுக்கு நல்லாவே வளர்ந்துருச்சு. இப்போ வந்து இந்த டயத்துல இருந்து இந்த வாரத்துலேருந்து நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, இந்த சின்ன செட்லேருந்து கொஞ்சம் பெரிய செட்டுக்கு அடைச்சிருவோம். ஏன்னா கொஞ்சம் பெருசாயிருச்சு அப்படின்றனால இதோட வேஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஸ்மெல் அதிகமாக வரனால நம்ம சின்ன செட்டில் அடைச்சா ரொம்ப ஸ்மெல்லாக வரும், நமக்கும் பிரச்சனை வருன்றனால கொஞ்சம் பெரிய செட்டில் அடைச்சிருவோம். நம்ம கோழி அடைக்கிறதுலேயே கொஞ்சம் பெரிய செட் இருக்குது, ஸோ அதுலேயே நம்ம அடைச்சிருவோம், இதுக்கு செப்பரேட்டாக விட்டுடலான்னு சொல்லி நம்ம கோழி செட்டுக்குள்ளேயே பின் பாதை இருக்கும், அந்த பாதை வழியாக உள்ளே ஏற்றிட்டோம். ஏற்றிட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா, அந்த ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் பெருசாக இருக்கும் அந்த குடோன், அதான் சாரி குடோன்னுன்றேன் பாருங்க, அந்த கோழி அடைக்கிற செட்டு. இதில் வந்து இந்த ஃபஸ்ட்டு இதில் நம்ம அடைச்சிருவோம் அப்படின்றதுக்காக அவர் வந்து மே கோழியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடைக்கிறனால வந்து அந்த ஆடுகளை, இந்த கோழி பாருங்க, ஆடு ஆடு கோழியை பார்த்து ஆடு பயந்து ஓடுது. ஏன்னா முத முதல்ல உள்ளே வந்து பார்க்கறதுனால இந்த இடத்துக்கு அது அடாப்ட் ஆகணும்ல. இப்போ பழகிருச்சு, அது வேற விஷயம். பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து அந்த அந்த நேராக இருக்கு பாருங்க, அந்த ரூம்குள்ளே போக வைக்கிறதுக்கு தான் அந்த பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். நான் இங்கிட்டு போகிறேன், அவர் அங்கிட்டு இருந்து வர்றாரு. வந்து உள்ள ஒரு வழியாக விரட்டியாச்சு. இப்போ இதுதான் அதோட வீடு. இதுக்குள்ளே இருந்து தான் வந்து இனிமேல் அதை வந்து நம்ம நைட்டு அடைக்கிறது எல்லாமே இதுக்குள்ளே தான் பண்ண போகிறோம். ஆடை எக்ஸ்டெண்ட் பண்ணாலுமே இதுக்கு தாராளமாக இடம் போதுமான இடம். அதனால தான் இதுக்குள்ளே இருந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நம்ம நைட்டு வந்து கொலையும் கட்டி விட்டுறது. அது வேணும்னா வந்து நைட் சாப்பிட்னா சாப்பிட்டுக்கிட்டோம், இல்லை அப்படின்னம்னா இருக்கும். இந்த நம்ம இந்த வேப்பங்கொலையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு ரெண்டு நாளைக்கு தாங்கும். ஸோ அதனால் இதை கட்டிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்னொன்று என்ன அப்படின்னா இதை சாப்பிடும்போது அதுகளுக்கும் நல்லது. அந்த ஒரு ரீசனுக்காக தான். ஏன்னா அது நேச்சுரலாகவே ஆன்டிபயோட்டிக் தான். அதை சாப்பிடும்போது அதுகளுக்கும் கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி கூடும், மற்ற எல்லா பிரச்சனைக்கும் நல்ல சொல்யூஷனாகவும் இருக்கும். அந்த ரீசனுக்காக தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக சரி நம்ம வந்து தண்ணியில் இந்த குச்சி புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து வைப்போம்னு சொல்லி வச்சு கொடுக்குறோம். அதை வந்து சும்மா லேஸ் லேஸாக சாப்பிட்டுட்டு போயிடுது. இப்போ சாப்பிட மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஏஜ் ஆகணுமா என்னன்னு தெரியல. அது என்ன ரீசனாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் அண்ட் ஆல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் மூலியமாக தெரிவிங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த நாங்கள் புது புது வீடியோ கொடுத்துட்டே இருங்க. Thank you friends, thank you for வாட்சிங் our videos. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.